Hi hello viewers, welcome back to our channel. நான் உங்கள் பிகே வந்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, மாநில அரசாங்கம் இருக்கு இல்லையா? ஸோ மாநில அரசாங்கம் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமுமே சிறந்த திரைப்படங்களுக்கான விருதுகள் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ தேசிய விருது வந்துட்டு எப்படி அனௌன்ஸ் பண்ணப்படுதோ அதே மாதிரி வந்துட்டு மாநில விருதுகள் அப்படின்றதும் அனௌன்ஸ் பண்ணப்படும். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சின்ன திரை தொடர்கள் இருக்கு இல்லையா, அதுக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வருஷம் வருஷம் இந்த விருதுகள் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணப்படும். ஸோ ஒரு சில டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு 6 வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு சேர்த்து வச்சும் இந்த விருதுகள் அனௌன்ஸ் பண்ணப்படும். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசன்ட் டைம்ல 2016 to 22 இந்த 6 வருஷத்துக்கான அவார்ட்ஸ் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாநில விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆளக்கூடிய அரசாங்கம் சொன்னாலும் இல்லை இந்த விஜய் டிவி ஜீ தமிழ்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி வந்துட்டு ஜீ தமிழ் விருதுகள் விஜய் டிவி விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்களோ, அதாவது அவங்க ஓன் சேனலுக்குள்ளேயே ஒரு 50-60 அவார்ட்ஸ் அப்படின்றது கொடுத்துக்குவாங்க. பெஸ்ட் ஆங்கர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அவங்க சேனல்ல இருக்கக்கூடிய 10 ஆங்கர்ஸை வந்துட்டு நாமினியா போட்டு அதுல இருந்து பெஸ்ட் 1 அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த டைம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய விருது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது மாநில விருது மாதிரி கிடையாது, திமுகவுடைய குடும்ப விருதுகள் ஆதரவு விருதுகள் மாதிரி இருக்கு அப்படின்ற விமர்சனம் பெரிய அளவுல வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல உச்சபட்சமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ரிலீஸ் ஆகாத படத்துக்கும் 3 மாநில விருதுகளை கொடுத்து வச்சிருக்கு திமுக. ஸோ அது என்ன படம், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்ல விடுபட்ட நல்ல நல்ல படங்கள்லாம் என்ன, அதை தாண்டி வந்துட்டு டெசர்வா இருந்துமே வந்துட்டு அவார்ட் கிடைக்காதவங்க யார் யாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் சூப்பரான படங்கள் அப்படின்றது இந்த 2016 to 22 இந்த காலகட்டத்தில் வந்துருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். விசாரணையா இருந்தாலும் சரி, ராம் இருக்கார் இல்லையா, ராம் அவர்களுடைய பேரன்பு திரைப்படமா இருந்தாலும் சரி, இல்லை பா ரஞ்சித்தினுடைய சார்பட்டா பரம்பரை, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளவோ நல்ல நல்ல படங்கள், மிக மிக அவசரம் மாதிரியான படங்கள் நானே வந்துட்டு லிஸ்ட்ல நிறைய விடுறேன். ஏன்னா அது வந்துட்டு அந்த அந்த இதுக்குள்ள வந்துச்சா அப்படின்றத தாண்டி இவ்வளோ சூப்பர் சூப்பரான படங்கள் வந்திருக்கும் போது அதுல ஒண்ணுக்கு கூட அவார்ட்ஸ் அப்படின்றது கிடைக்கல. சரி ஓகே, அப்படியே ஹீரோஸ் சைடாவது போவோமே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஹீரோஸ்குள்ளேயும் போகும்போது விசாரணை படத்துல தன்னுடைய முழு எஃபோர்ட்டையும் போட்டிருந்த நம்ம தினேஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கா இருந்தாலும் சரி, சார்பட்டா பரம்பரையில் நடிச்சிருந்த ஆர்யாக்கா இருந்தாலும் சரி, சிறந்த நடிகர்களுக்கான விருதுகள் அப்படின்றது வழங்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். வேற யாருக்கு தான்ப்பா இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, திமுக கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி பேசக்கூடியவங்க, அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அகென்ஸ்டா இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் இருக்கு இல்லையா, அதை அட்டாக் பண்ணி பேசக்கூடியவங்களுக்கு விருதுகள் அப்படின்றது வாரி வழங்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா வந்துட்டு பலரையுமே கொந்தளிக்க செய்யற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, போஸ் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது அப்படின்றது கொடுத்ததுதான். ஏன்பா அவருக்கு கொடுத்ததுக்கு மட்டும் இவ்வளவு கோபம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட படம் அப்படி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டானாக்காரன் திரைப்படத்துக்காக சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதுன்றது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பட் இதுல சோகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தேசிய விருது வாங்கின MS Bhaskar இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு அவ்வளோ எமோஷ்னலாக நடிச்சிருப்பாரு. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லால் இருக்கார் இல்லையா, லால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அக்ரஸிவாக நடிச்சிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு பார்த்தோம்னா நமக்குள்ளதான் போட்டியே அப்படின்ற மாதிரி போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. பட் அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போஸ் வெங்கட்டுக்கு இந்த விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகே, அதையும் தான் விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செக்மெண்ட்டுக்கு நம்ம வரும்போது பார்த்தோம் அப்படின்னா, வெறும் 8 நிமிஷம் நடித்த ஒரு ஹீரோயினுக்கு அவார்டு கொடுத்தா யாராவது ஒத்துக்குவாங்களா? இல்லை நீங்களே சொல்லுங்களேன். ஆனால் அதையும் பண்ணியிருக்காங்க. செக்கச்சிவந்த மானம் திரைப்படத்தில் வந்துட்டு பார்த்தோம்னா வெறும் 8 நிமிஷம் மட்டும் நடித்த ஜோதிகாக்கும் சிறந்த நடிகைக்கான விருது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. கனா படத்துல வாழ்ந்திருந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு விருது அப்படின்றது கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல திரைப்படங்கள் அப்படின்றது நல்ல நல்ல ஆக்டர்ஸ், நல்ல நல்ல ஆக்ட்ரஸஸ், அந்த மாதிரி எக்கச்சக்கமானவங்க இருந்தோ இவங்கள பல பேரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க கண்களுக்கு தெரியவே இல்லை. சரி ஓகே, இது வந்துட்டு இந்த கேட்டகரியோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அதுவும் கிடையாது. குழந்தை நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க காட்டின பாராபட்சம் அப்படின்றது அந்த குழந்தைகள் கூட வந்துட்டு வாய்ஸ் ஓவர் பண்ண வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக வந்துட்டு இந்த 2016 to 22 காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மோனிகா இருக்காங்க இல்லையா, மோனிகாவை பொறுத்த வரைக்குமே நம்ம சொல்லணும்னா ராட்சசன் இருக்கு இல்லையா, ராட்சசன், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கைதி, இந்த மாதிரி வந்துட்டு சூப்பர் டூப்பரான படங்கள் அப்படின்றதுல பர்ஃபார்மன்சஸ்மே நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ராட்சசன்லையா இருந்தாலும் சரி, கைதிலையா இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ண மோனிகாக்கும் விருதுகள் அப்படின்றது கிடைக்கல. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா PA Ranjith இருக்கார் இல்லையா, PA Ranjith உட்பட ஏன் நம்ம சேரன் இருக்கார் இல்லையா, அவர் உட்பட எல்லாருமே வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்றத முன் வச்சிருக்காங்க. நீங்க வந்துட்டு கொடுக்கக்கூடிய அந்த விருது அப்படின்றது இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு தனிப்பட்ட பிரைவேட் அமைப்பு இல்லை தனிப்பட்ட ஒரு டிவி சேனல்ஸ் கொடுக்குற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அதை கூட நம்ம சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த டீம் தான், அந்த சேனல் தான் வந்துட்டு நாமினிஸ் வச்சுருப்பாங்க, அந்த சேனல் தான் வந்துட்டு ஜட்ஜ் பேனல் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு. பட் இது தமிழ்நாடு அரசாங்கத்தால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு விருது. ஸோ அந்த விருதுலேயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, உங்கள் பாலிடிக்ஸை வந்துட்டு நீங்கள் திணிக்கிறீங்க. குழந்தைகள் நட்சத்திரம் ஆரம்பிச்சு சின்ன தொடர் இருக்கு இல்லையா, சின்ன திரை தொடர்கள், அதில் ஆரம்பிச்சு நடிகர் நடிகைகள் குணச்சித்திரம் காமெடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி எல்லா கேட்டகரியிலையும் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது ரொம்ப கேவலமானது அப்படின்ற விமர்சனமும் பெரிய அளவில் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருமே வந்துட்டு நீங்கள் இப்படி இதை பண்ணுறது அப்படின்றது பிரச்சனை கிடையாது. பட் இதை நாங்கள் கேட்போம், ஏன்னா நாங்களும் வந்துட்டு வரி கட்டியிருக்கோம், நாங்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முறையாக பல விஷயங்கள் அப்படின்றத இங்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏனோ தானோன்னு சொல்லி எதுக்கோ ஒன்று கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுக்கு இல்லையா, அது சுத்தமாக அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுன்ற குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. சரி ஓகே, அந்த ரிலீஸே ஆகாத படம்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா 2020 இருக்கு இல்லையா, 2020 விமல் ஸ்ரேயா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் இன்னும் ரிலீஸே ஆகலை, தேட்டர்லையா இருந்தாலும் சரி ஓடிடிலையா இருந்தாலும் சரி. ஸோ அப்படி ரிலீஸே ஆகாத படத்துக்கும் 3 விருதை கொடுத்து வச்சிருக்கு நம்ம தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.